ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஏக்கரா காடுங்க, மேட்டாங்காடு. இந்த காட்டில் தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா போரோ சர்வீஸோ கிணறோ எதுவும் கிடையாதுங்க. வெறும் காடு மட்டுங்க, ப்ளைன் லேண்டுங்க. இந்த காடு தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இந்த காடு ரோடு பேஸ் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இந்த காடு வடக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டோட சரிவு பார்த்திங்கன்னா இது வந்து சமமான பூமிங்க, சரிவு எந்த பக்கம் இல்லை. இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு மிக அருகாமையிலேயே இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஈரோடுலேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னிமலையிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவிலும், வெள்ளோடு அனுமம்பள்ளியிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காட்டோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 62 லட்சம் பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, காட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிகிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாங்க. இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ யாராவது தோட்டம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த காட்டை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.